பெசநகரில் கலாஷேத்ரா காலனியில் உள்ள நடிகர் கிருஷ்ணா வீட்டில் போலீசார் சோதனை மேற்கொண்டு இருக்கின்றனர். கிருஷ்ணா பயன்படுத்தும் மருந்துகள் உள்ளிட்டவற்றை ஆய்வுக்காக எடுத்துச் சென்றிருக்கிறது காவல்துறை. அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கொக்கைன் தொடர்பான போதைப் பொருள் பயன்படுத்தியதாக தொடர்ந்து விசாரணையானது கிருஷ்ணாவிடம் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய சூழலில் நடிகர் கிருஷ்ணா வீட்டில் போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். நேற்று மாலை முதல் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. நடிகர் கிருஷ்ணாவின் சமூக வலைதள கணக்குகளையும் ஆய்வு செய்து வருகின்றனர். காவல்துறை சார்பிலிருந்து இந்த நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராகவேந்தர் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், செய்தி குறித்த முழு விவரம்.
போதைப் பொருள் பயன்படுத்தல் தொடர்பாக க கைதான நடிகர் ஸ்ரீகாந்தன் நெருங்கிய தொடர்பில் இருந்து வரும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் நடிகர் கிருஷ்ணாவும் ஸ்ரீகாந்தும் நெருங்கிய நண்பர்கள் என்பதால் கிருஷ்ணாவிடம் விசாரணை நடத்தி போலீசார் முடிவு செய்திருந்தனர். இந்த தகவலை அறிந்த கிருஷ்ணா த தலைமறைவானதாக கூறப்பட்டது. இதனை அடுத்து ஐந்து தனிப்படைகளும் அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று நேரில் போலீசார் முன்னிலையில் நடிகர் கிருஷ்ணா ஆஜரானார். அவரிடம் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இருபது மணி நேரத்துக்கு மேலாக தற்போது விசாரணையானது நடத்தப்பட்டு வருகிறது. இதனிடையே நடிகர் கிருஷ்ணாவுக்கு நடத்தப்பட்ட மருத்துவ பரிசோதனையில் அவர் போதைப் பொருள் பயன்படுத்தவில்லை என தெரிய வந்திருப்பதாக தற்போது ஒரு தகவலானது வெளியாகியிருக்கிறது. இருப்பினும் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஸ்ரீகாந்த் உள்ளிட்ட நபர்கள் உடனான இவரது தொடர்பு குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் தற்போது நடிகர் ஸ்ரீ கிருஷ்ணா, அதாவது கிருஷ்ணாவில் வீடு இருக்கக்கூடிய பெசன்ட் நகரில் கலாஷேத்ரா காலனியில் இருக்கக்கூடிய அவரது வீட்டிலும் சோதனை நடத்தப்பட்டது. அவரது வீடு, கார் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தீவிர சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அவர் அவர் பயன்படுத்தும் மருந்துகள் உள்ளிட்டவற்றையும் ஆய்வுக்காக போலீசார் எடுத்து சென்றிருக்கின்றனர். நேற்று காலை காலையிலிருந்து இந்த இன்று வரை விடிய விடிய நடிகர் கிருஷ்ணா, அதாவது நேற்று மாலையிலிருந்து இந்த கிருஷ்ணாவிற்கு பல்வேறு விதமாக விசாரணை நடத்தப்பட்ட நிலையில் நடிகர் கிருஷ்ணாவும் சமூக வலைதள கணக்குகளை ஆய்வு செய்த போது போதைப் பொருள் தொடர்பான கருத்து பரிமாற்றங்கள் உள்ளதா என்ற சைபர் கிரைம் போலீசார் தரப்பிலும் விசாரணையானது நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் தற்போது ஒரு தகவலாக வெளியாக இருக்கிறது. மருத்துவ பரிசோதனையில் அவர் போதைப் பொருள் பயன்படுத்தவில்லை என போலீசார் தற்போது தெரிவித்திருக்கிறார். இதன் அடுத்த கட்டமாக அடுத்த கட்டமாக என்னென்ன நடக்கும் என்று இன்னும் வரக்கூடிய விசாரணையில் தான் தெரிய வரும்.
விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.